டிடிவி தினகரனோட ஒவ்வொரு நகர்வையும் சசிகலாவுக்கு சொல்லி அனுப்புறதுல படு முன்முறமா இருக்காராம் திவாகரன் தரப்பு. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில சசிகலாவுக்கு தொடர்ச்சியான தகவல்களை அனுப்பி வைக்கிறாராம் தினகரன். அதிமுகவை சசிகலா கைப்பற்றதை தொடர்ந்து அவரது உறவினர்கள் எல்லாருமே கட்சி ஆட்சியில ஆதிக்கம் செலுத்த முயற்சித்தாங்க. ஆனா தினகரனுக்கும் வெங்கடேஷுக்கும் மட்டும்தான் அந்த வாய்ப்பு கிடைச்சது. அதுவும் சசிகலா சிறைக்கு போனதுக்கு அப்புறமா வெங்கடேஷ ஓரம் கட்டினாரு தினகரன். அதே நேரத்துல திவாகரன் தரப்பும் தொடர்ந்து கட்சியிலும் ஆட்சியிலும் ஆதிக்கம் செலுத்த முயற்சி செஞ்சாங்க. ஆனா தினகரன் முட்டுக்கட்டை போட்டு வராரு. திவாகரன் சொல்றதை யாரும் கேட்க கூடாதுன்னு அமைச்சர்களுக்கு தினகரன் உத்தரவு போட்டிருக்காராம். இந்த நிலையில ஆர்கே நகர் தொகுதி இடைத்தேர்தல்ல சசிகலா படத்தை போடாமலேயே தினகரன் பிரச்சாரம் செஞ்சுட்டு வராரு. இது குறித்து பெங்களூர் சிறையில இருக்கிற சசிகலாவுக்கு தகவல் அனுப்பியிருக்காராம் திவாகரன். தன்னை தினகரன் முழுமையா ஓரங்கட்டிட்டாரோ அப்படிங்கிற பீதியில இருக்கக்கூடிய சசிகலாவுக்கு இது கடும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்குதான். இது தெரிஞ்சுக்கிட்ட தினகரன் எல்லாம் நம்ம குடும்ப நன்மைக்காக தான்னு தகவலை சசிகலாவுக்கு அனுப்பியிருக்காராம். சசிகலா கிட்டக்க போட்டு கொடுக்கறதுல யாரு முந்துவதுன்னு திவாகரன் தினகரன் தரப்புகளின் போட்டா போட்டிய அதிமுக மூத்த நிர்வாகிகள் அதிர்ச்சியோட பாத்துட்டு வராங்க. முதல்வரும் அமைச்சர்களும் இந்த இடியாப்ப சிக்கல்ல இருந்து எப்போதான் விடுதலையோன்னு காத்து கிடக்குறாங்களாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.